வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை முழுவதுமாக நிறைவடைந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியீடு. சர்வதேச பழங்குடியின இளைஞர் கலை விழாவில் பங்கேற்க சமூக சேவகர் ஆதவன் தலைமையில் இளைஞர்கள் பயணம். முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வாழ்த்து. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நீதிமன்றம் அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை முழுவதுமாக நிறைவடைந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி இந்திய கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் 4,26,005, தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் 2,89,489, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் மேனகா 39,603, அதிமுக வேட்பாளர் கோ தமிழ்வேந்தன் 25,165. இந்த நிலையில் புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர் வைத்தியலிங்கம் 1,36,516 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து மேளதாளங்களுடன் ஊர்வலமாக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் தான் எப்பொழுதும் பிரச்சாரத்தின் பொழுது பயன்படுத்திய வாகனத்தில் தனது கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் நின்று கொண்டு பொதுமக்களுக்கு நன்றி செலுத்தியவாறு புதுச்சேரியின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களும் காங்கிரஸ் கட்சியை உருவாக்கிய நேரு, ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி உள்ளிட்ட முன்னாள் பாரத பிரதமர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது வெற்றி கொண்டாட்டத்தை இரவு 11 மணியிலிருந்து 12 மணி வரை கொண்டாடி தீர்த்தனர்.
சர்வதேச பழங்குடியின இளைஞர் கலை விழாவில் பங்கேற்க சமூக சேவகர் ஆதவன் தலைமையில் இளைஞர்கள் பயணம். முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வாழ்த்து பெற்றனர். ஒடிசா மாநிலம் பான்பூரில் உள்ள கீர்த்தி பாஷா பவனில் சர்வதேச பழங்குடியினர் இளைஞர் கலை விழா வரும் ஜூன் 8ஆம் தேதி துவங்கி 10ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த விழாவில் 41 நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள், இந்தியாவின் 25 மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் அவரவர் நாட்டின் மாநில கலாச்சார நடன இசை பெருமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு போட்டிகளில் பங்கேற்கின்றனர். இந்த சர்வதேச முகாமினை சத்தீஸ்கர் மாநில ஆளுநர் பீஷ்வா பூஷன் ஹரிச்சந்திரன் துவக்கி வைக்கிறார். பான்பூர் நகர சபை தலைவர் மிதுன் நாயக், ஏக்தா ஒருங்கிணைப்பாளர் சந்தியா தேவி, ப்ராஜெக்ட் பாயிண்ட் தலைவர் சங்கராம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த சர்வதேச முகாமில் பங்கேற்க மத்திய அரசின் தேசிய விருது பெற்ற சமூக சேவகரும் தேசிய இளைஞர் திட்டத்தின் மாநில செயலாளருமான ஆதவன் தலைமையில் மனு, ஜெயராஜ், தரணிதரன், குரு, பிரசாந்த், இளைஞர் திட்ட மகளிர் அணி மாநில தலைவர் ஜெயபிரதா, யோகலட்சுமி, சந்திரிகா, லத்திகா உள்ளிட்ட 9 பேர் பங்கேற்க புறப்படுகின்றனர். முன்னதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சமூக சேவகர் ஆதவன் தலைமையில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனம் காக்க கரம் கோர்ப்போம் என்ற தலைப்பில் புதுச்சேரி நீதிமன்றம் அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனம் காக்க கரம் கோர்ப்போம் என்ற தலைப்பில் புதுச்சேரி நீதிமன்றம் அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பெருகி வரும் மக்கள் தொகையாலும் மக்களின் வாழ்க்கை முறையாலும் பூமி வெப்பம் அடைந்து பருவநிலை மாற்றம் அடைந்துள்ளது. இதன் விளைவாக மனிதன் உட்பட அனைத்து உயிர்களும் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி உள்ளது. இந்த வருட வெப்பம் வெறும் ஆரம்பம்தான். அடுத்த வருடம் இன்னும் உக்கிரத்தை அடையும். வெப்பம் காரணமாக பல உயிர் இழப்புகள் ஏற்படும். இனியும் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்ற வாகனத்தின் பின்னால் மட்டும் ஒட்டாமல் அதனை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று வலியுறுத்தி சுமார் 50க்கும் மேற்பட்ட மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். இதில் மரம் வளர்த்தல் அவசியத்தை விளக்கும் வகையில் நீதிமன்ற வளாகம் அருகே மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதில் வாய்ஸ் பார் வாய்ஸ்லெஸ், கரிகால சிலம்பம் குழு, மனிதனை மனிதனாக நேசிப்போம், சமூகம் அறக்கட்டளை, சகோதரன் அமைப்பு, பூக்கள் திருநங்கைகள் அமைப்பு, ஸ்கேட்டிங் பள்ளி, அன்ன பிரதேசங்கள் அறக்கட்டளை மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் தனசுந்தராம்பாள் அறக்கட்டளை, அலைகள் இயக்கம், தமிழ் தேசிய பேரியக்கம், புதுச்சேரி படைப்பாளர் இயக்கம், பிரெஞ்சு இந்திய மக்கள் முன்னணி ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, பீட்ஸ் அண்ட் பைட்ஸ் குழு, அரசு ஒளி அறக்கட்டளை உட்பட ஏராளமான சமூக அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அசோக்ராஜ் செய்திருந்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சின்ன கோட்டக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரஸ்னா மோர் மற்றும் அன்னதானம் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் சின்ன கோட்டக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் திருவிழா மிக பிரம்மாண்டமாக ஊர் பொதுமக்களால் 5 நாட்கள் நடத்தப்படும். இதில் திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், விழுப்புரம் மாவட்டம் பொறுப்பாளர் பரணி பாலாஜி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் மோகன் ஆணைக்கு இணங்க அவர்கள் அங்கு வரும் பக்தர்களுக்கு கடந்த 4 நாட்களாக மோர் மற்றும் ரஸ்னா வழங்கினர். 5ஆம் நாளான நேற்று மோர், ரஸ்னா மற்றும் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு சமூக சேவகர் கபாலி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சின்ன கோட்டக்குப்பத்தை சார்ந்த பிரபாகரன், சிவராஜ், பிரபு, ஜாடி ஆனந்த் மற்றும் சதீஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சின்ன கோட்டக்குப்பம் கழக தோழர்கள் குமார், சக்திவேல், சூரிய இளங்கோ, விஜி, குமரன், சந்துரு, சஞ்சய், சுரேந்தர், டேவிட் பில்லா, மகளிர் அணியை சார்ந்த நிர்மலா மற்றும் 13, 14, 23 வார்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் நீச்சல் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுவை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் கடந்த மாதம் தொடங்கியது. இதில் புதுவை, கோட்டக்குப்பம், வானூர், திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த 3 வயது முதல் 15 வயது வரை 3 பிரிவுகளாக பிரித்து கோடைக்கால பயிற்சி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று இறுதிப் போட்டி நடைபெற்றது.
இதில் 60 மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் 3 பிரிவின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் ஆறுமுகம், ஐயனார் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை நிர்வாக இயக்குநர் ஆறுமுகம் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் நீச்சல் பயிற்சியாளர்கள், ஊழியர்கள், அந்த பகுதியை சேர்ந்த பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொறியாளர் குலோத்துங்கன் செய்திருந்தார். பாண்டிச்சேரியில் நடைபெற்ற VKTT league மற்றும் நாக் அவுட் போட்டியின் வெற்றிக்கு பங்களித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக வெற்றியாளர்கள் மற்றும் ரன்னர் அப்களுக்கு கூடுதல் பரிசுத் தொகையை தாராளமாக வழங்கிய இளம் ஒலிம்பிக் வீராங்கனை பிரத்திகா பவுடேனுக்கு சிறப்பு நன்றி. உங்கள் ஆதரவு போட்டிக்கு மகத்தான மதிப்பை சேர்த்துள்ளது. பிரதம விருந்தினர் அமுதவாணன், நிருபர் சபரி வித்யாசிரமம் பள்ளி மற்றும் LFP விளையாட்டு, இளங்கோ ELF groups, Selva Muthukumaran economic construction இந்த பெரிய போட்டியை நடத்த பெரிதும் உதவினார்கள். சபரி வித்யாசிரமம், LFP sports academy, வெஸ்பெட் மருத்துவமனை, ரக்ஷா ட்ரெஸ்ஸஸ், KTR மெக்டோ மற்றும் ஆர்மைட்ஸ் FX fabrics ஆகியவற்றின் ஸ்பான்சர்ஷிப் மற்றும் ஆதரவிற்காக எனது பாராட்டுக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். VKTT table tennis பயிற்சி மையத்தின் தலைமை பயிற்சியாளர் விஜயகிருஷ்ணன் தலைமையில் இந்த போட்டி நடைபெற்றது. புதுச்சேரியில் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தமிழகம் உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று அதன் வாக்கு எண்ணிக்கையானது நேற்று 8 மணிக்கு துவங்கியது. இந்த நிலையில் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி 40க்கு 40 என்று அனைத்து தொகுதிகளிலும் வென்று சரித்திர சாதனை படைத்தது. தமிழகம் புதுச்சேரி இந்திய கூட்டணிக்கு தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமை வகித்தார். அவரது தலைமையில் 40 பாராளுமன்ற தொகுதியையும் வென்றதை அடுத்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் மாநிலம் முழுவதும் கட்சியினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, வழக்கறிஞர் சம்பத் செந்தில்குமார் உட்பட திமுக மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு மாநில அமைப்பாளர் சிவா சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதனால் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam என்கிற சரவணன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி நிர்வாகிகள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி, தமிழகம் உட்பட 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கையானது நேற்று காலை 8 மணிக்கு துவங்கியது. வாக்கு எண்ணிக்கை துவங்கியது முதல் தொடர்ந்து தமிழகம், புதுச்சேரி ஆகிய 40 தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்ததோடு 40க்கு 40 என்று முழுவதுமாக வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். இதனை மாநிலம் முழுவதும் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன்படி மாநில அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam என்கிற சரவணன் தலைமையில் நெல்லித்தோப்பு சுப்பையா சிலை அருகே திமுக நிர்வாகிகள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இதில் மாநில மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கிய கட்சி தொண்டர்கள். மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி திமுக சார்பாக ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் கழக அவைத்தலைவர் SP Sivakumar ஏற்பாட்டின்படி வழங்கப்பட்டது. இதில் ராஜ்பவன் தொகுதி செயலாளர் மோகன், மாநில தொண்டரணி அமைப்பாளர் வீரையன் என்கிற வீரன், மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் முத்தரசன், ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர் ரவீந்திரன், குணா, ஏழுமலை, திராவிட செல்வி, கார்த்தி, தசரதன், ரமேஷ், மகேந்திரன், சரத், கலைவாணன், கலையரசன், சர்மா மற்றும் தொகுதி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ மற்றும் புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் ஆகியோர் வெற்றி பெற்றதை புதுச்சேரி மதிமுகவினர் மாநில பொறுப்பாளர் கபிரியேல் தலைமையில் அண்ணா சிலை அருகே பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ வெற்றி பெற்றதையும் புதுச்சேரியில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மதிமுகவினர் மாநில பொறுப்பாளர் கபிரியேல் தலைமையில் அண்ணா சிலை அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர்.
உடன் நிர்வாகிகள் செல்வராசு, இளங்கோ, விஜய், செந்தில்குமார், செல்லதுரை, ராமசேகர், பிரபாகரன், கௌரி, கருணாகரன், சாந்தி, பிரவீன், சிருஷ்டியான் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில பொறுப்பாளர் கபிரியேல் தலைமையில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் எம்பியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தலைவரே, நீங்க கொடுங்க. துரை வைகோ வெற்றி, துரை வைகோ வெற்றி, வைத்திலிங்கம் வெற்றி.
புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வீழ்த்தி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றார். இதனை அடுத்து காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் காலாப்பட்டு தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் லாஸ்பேட்டை வாக்கு எண்ணும் மையம் அருகே பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி மகளிர் அணி தலைவர் சரஸ்வதி உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பிவிஆர், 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 மத்திய அமைச்சர் பிவிஆர், மத்திய அமைச்சர் பிவிஆர், மத்திய அமைச்சர் பிவிஆர், மத்திய அமைச்சர் பிவிஆர்.
அண்ணா, அண்ணா, அப்படியே கும்பலா வாங்க, குடுக்குற மாதிரி குழந்தைங்க. அப்படியே வாங்க, ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி. அங்கே என்ன என்ன அவங்கள வர சொல்லுங்க, அப்புறம் எல்லாரையும்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை முழுவதுமாக நிறைவடைந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியீடு. சர்வதேச பழங்குடியின இளைஞர் கலை விழாவில் பங்கேற்க சமூக சேவகர் ஆதவன் தலைமையில் இளைஞர்கள் பயணம். முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வாழ்த்து. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நீதிமன்றம் அருகே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.